Welcome friends, நம்ம கமெண்ட் பாக்ஸில் அதிகமாக வந்த ஒரு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ட்ரெயின், அப்புறம் வந்து மதுரை திண்டுக்கல் பழனி பொள்ளாச்சி வழியாக ட்ரெயின். ஸோ இதை பற்றி நம்ம இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ட்ரெயின் வருமா, அதோட பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யார், என்ன ஏதாவது ரயில் சங்கத்தில் இருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம். ஸோ அது இப்படி முயற்சி பண்ணால் கிடைக்கும். நான் உங்களுக்கு அதோட ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு over night express train run ஆச்சு மீட்ரு கேஜ் டைமிங்கில். ஸோ ப்ராட் கேஜாக மாற்றணுங்கிறதுக்காண்டி இந்த ட்ரெயின் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ப்ராட் கேஜாக மாற்றி பல வருடங்கள் ஆனதுக்கப்புறமும் இந்த ஒரு ரயில் வந்து தற்போது வரை இயக்கப்படலை. நடுவில் வந்து பொங்கல் ஸ்பெஷல் அப்படின்னு கோவிடுக்கு முன்னாடி கூட ஒரு பகல் நேர ரயில் வந்து இயக்குனாங்க. ஸோ அது நல்லா வரவேற்பாக போச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் ராமேஸ்வரத்து வந்து இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி பேசிக்ஸில் ரன் ஆகுது. அதோட ரூட் அப்படின்னு பார்த்திங்கன்னா காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், ஈரோடு அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ ஏன்னா மக்கள் அதிகமாக கேட்குறோம், பழனி பொள்ளாச்சி வழியாக தான் ஒரு ட்ரெயின் கேட்குறாங்க. அதோட பாசிபிலிட்டிஸ் எப்படி, அந்த ட்ரெயின் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு 90% என்ன கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம், கரெக்டான ஒரு ரீசனும் சொல்லிடுறேன். ஸோ ராமேஸ்வரம் ரயில் நிலையம் பயன்பாட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக வந்து மதுரை திருவனந்தபுரம் ரயிலை வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்க பரிந்துரை வச்சுருந்தாங்க. அந்த பரிந்துரைக்கும் ஒப்புதல் கிடைச்சிருச்சு. ஸோ ராமேஸ்வரம் ரயில் நிலையம் பயன்பாட்டுக்கு வந்த உடனே மதுரை திருவனந்தபுரம் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் போயிடும். ஸோ இதனால் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து ஒரு டெய்லி கனெக்டிவிட்டியானது ராமேஸ்வரத்துக்கு கிடச்சிரும். இந்த ட்ரெயின் வந்து பொள்ளாச்சிக்கு காலையில் 5:40க்கு வருது. ராமேஸ்வரம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ராமேஸ்வரத்துக்கு வந்து 1 மணிக்கு வரும். ஸோ ரிட்டர்ன் டைரெக்ஷனில் இந்த ட்ரெயின் வந்து அகைன் 1:15 1:30க்கெல்லாம் புறப்பட்டு போயிடும். அது எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ட்ரெயின் நீட்டி பார்க்கும்போது இதோட ரேக் வந்து ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் போட் மெயிலோட தான் ரேக் ஷேரிங் பண்ண போகுது. ஸோ போட் மெயில் வந்து சென்னையிலேருந்து வந்துட்டு அகெயின் வந்து திருவனந்தபுரம் ட்ரெயினாக மதியம் புறப்பட்டு போயிடும். திருவனந்தபுரத்துலேருந்து மதியம் வர ட்ரெயின் ஈவினிங் வந்து போட் மெயிலாக புறப்பட்டு போயிடும். இதுதான் இதோட ஒரு rake concept. So next connectivity எதுன்னு பார்த்தீங்கன்னா, மங்களூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு வீக்லி ட்ரெயின் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் வந்து ஒப்புதல் கிடச்சிருச்சு. இதோட ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பழனி மதுரை தான். ஸோ இந்த ட்ரெயின் வந்து வீக்லி தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வீக்லி தான் ரன் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த ட்ரெயின் வந்து ஒரு மோஸ்ட் டிமாண்டட் ட்ரெயினாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து மங்களூரை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெயின் கூட இப்போதைக்கு கிடையாது. இதோட டைமிங் வந்து ஒரு கன்வீனியன்ட் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ட்ரெயின் வந்து ஃப்யூச்சரில் வந்து டெய்லி ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து கோயம்புத்தூருக்கு அடுத்து ஒரு மெயினான ஸ்டாப் அதிகமாக போர்டிங் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தான். ஸோ பொள்ளாச்சி பேசஞ்சர்ஸ் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ட்ரெயின் கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் அட் the same time கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் வாங்க முடியும். என்னடா இவன் வராதுன்னு சொல்கிறான் வரும்னு சொல்கிறான் அப்படின்னு நினச்சிப்பீங்க. கண்டிப்பாக வாங்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து அந்த ட்ரெயின் வந்து ஆர்ஜின் ஆகாமல் சேலம் ஆர் மேட்டூர் டேம் அப்படி ஆர்ஜின் ஆகணும். ஸோ எதனால் என்ன பெனிஃபிட், என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து இந்த வண்டி புறப்படுதுன்னு வச்சுக்கோங்க. சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி எப்படி வரும். ஸோ இதனால் வந்து சேலத்தில் வந்து இப்போதைக்கு டிபார்ச்சர் ஆகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். கம்மியான ரயில்கள் தான் சேலத்துலேருந்து டிபார்ச்சர் ஆகிட்டு இருக்குது. ராமேஸ்வரம்ங்கிறது ஒரு பில்கிரிம் ஸ்பாட்டு, அது ஆன்மீக சுற்றுலாத்தலம். இந்த இடத்துல இருந்து தமிழ்நாட்டோட சேலம், ஈரோடு, திருப்பூர் பகுதியிலேருந்து தினசரி ரயில் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த ரயிலை வந்து சேலத்திலிருந்து இந்த மக்கள் கேட்கும்போது கண்டிப்பாக இந்த ட்ரெயின் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த மாவட்டங்களுக்கு ஒரு இணைப்பு கொடுத்த மாதிரியும் இருக்கும் தினசரி. ஸோ இப்போ வந்து ரயில்வேயால் மறுக்க முடியாது. ஏன்னா வந்து கோயம்புத்தூரில் இட நெருக்கடி அப்படின்னு சொல்லும்போது சேலத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணலாம் கண்டிப்பாக. ஸோ மெயின்டெனன்ஸ் எங்கே பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரெயினுக்கு வந்து ரெண்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ரைமரி மெயின்டெனன்ஸ், ரெண்டு வந்து செகண்டரி மெயின்டெனன்ஸ். ப்ரைமரி மெயின்டெனன்ஸில் வந்து இந்த ட்ரெயின் ரன்னிங் ஆனதுக்கப்புறம், அது குறிப்பிட்ட கிலோமீட்டர் ரன்னிங் ஆனதுக்கப்புறம் பிட்லைனில் கொண்டு போய் இதோட அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இது வந்து ராமேஸ்வரத்தில் பண்ணலாம், அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ சேலத்தில் இந்த ட்ரெயின் போனோன்னா மறுபடியும் பேசஞ்சர் இறக்கி விட்டோன்னா ஒரு எம்டி ட்ராக்கில் நிறுத்திட்டு மறுபடியும் அங்கேருந்து நைட்டு புறப்பட்டு ராமேஸ்வரம் வரும். ஸோ இந்த மாதிரி கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ட்ரெயின் வேணும் அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்கணும்னு நினச்சா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் கேளுங்க, கண்டிப்பாக இந்த ட்ரெயின் கிடைக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இது வந்து நல்ல ஒரு கனெக்டிவிட்டியாகவும் இருக்கும். மதுரையிலேருந்து சேலம், ஈரோடு, திருப்பூருக்கு டெய்லி கனெக்டிவிட்டியாகவும் கிடைக்கும். ராமேஸ்வரம் தான் கனெக்டிவிட்டியாகவும் கிடைக்கும். ஸோ இதை நான் வந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரு டைமிங் ஸ்லாட் வந்து ரெடி பண்ணி ப்ரொப்போசல் பண்ணாங்க. அதை வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்திருக்கும், பார்த்தாலே தெரியும். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்களோட கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இது வந்து இந்த வீடியோ அப்படிங்கிறது வந்து உங்களோட கருத்தின் அடிப்படையில் வந்து போடப்பட்ட வீடியோ தான். Thanks for வாட்சிங்.